எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சின்னமலை தேர் திருவிழா தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாமியார் வீடு சின்னமலைன்றதுனால இந்த தேர் திருவிழா ரொம்ப கிராண்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 6 இயர்ஸ் பிஃபோரே சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்களை அடிக்கடி கூப்பிட்டுருப்பாங்க, நாங்கள் வந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வரோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி இதை மெழுகுவர்த்திலாம் வாங்கிட்டு, கேண்டில் ஏற்றுறதுக்காக மெழுகுவர்த்திலாம் வாங்கிட்டு உள்ளே என்டர் ஆனோம். இங்கே பாருங்களேன், என்ட்ரன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு ஜம்பிங்லாம் போட்டிருந்தாங்க விளையாடுறதுக்கு. நாங்கள் வாங்கிட்டு சர்ச்சுக்குள்ளே போகலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து படிக்கட்டுலாம், இங்கே இருக்கிற படிக்கட்டுலாம் பெருக்கிட்டு இருந்தாங்க. எதுக்காக அவங்க பெருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு வேண்டுதலாம். அந்த மாதிரி படிக்கட்டு பெருக்குனா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு பெருக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் தேர் இன்னும் இழுக்கலை, இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த தேரில் இருக்கிறவர் வந்து சூசையப்பர், பார்த்துக்கோங்க. இங்கேருந்து 3 தேர் இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று காவல் தெய்வம், இன்னொன்று சூசையப்பர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்னை ஆரோக்கிய மாதா. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்துக்கோங்க, இதான் சர்ச்சோட என்ட்ரன்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த சர்ச்சுக்குள்ளே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது இந்த சர்ச்சு. நாங்கள் அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போகல, ஃபஸ்ட்டு மெழுகுவர்த்தி ஏற்றுற பிளேஸ்க்கு போயிருந்தோம். பாருங்கள், எல்லாரும் கேண்டில் ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். கேண்டில்லாம் ஏற்றி வச்சுட்டு அவங்களோட வேண்டுதல் வச்சுட்டு உள்ளே போயிட்டு மாதாவை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டோன்னே அதை பாருங்கள், உள்ளே என்டர் ஆகி நான், ரியான்ஷி, துளிரா, எங்கள் மாமியாரும் சேர்ந்து உள்ளே போயிருந்தோம். போயிட்டு இந்த மாதா கிட்ட வந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளில வந்தோம். இங்கேருந்து பார்த்தா குகை தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சர்ச்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலே தான் இருக்குது. இந்த மலையை தான் செதுக்கி இந்த மாதிரி சர்ச் மேலே கட்டியிருக்காங்க. இந்த சர்ச்சு யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் அப்படின்றவர் தான் இந்த சர்ச்சை வந்து கட்டியிருக்காங்க. எப்போ கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1551 இந்த இயரில் வந்து கட்டியிருக்காங்கங்க இந்த சர்ச்சு. இதை கட்டி ஒரு 600 இயர்ஸ் ஆக போகுது. இது வந்து 473வது தேர் திருவிழா அப்படின்னு சொல்லி அங்கே பேனர் வச்சுருந்தாங்க. அதை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே சீரியல் லைட்டு போட்டு அப்படியே ஜொலிச்சிட்டு இருந்தது. நான் இதை ஒரு நாள் மார்னிங் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய கூட்டம் இருந்ததுனால எது எந்த பிளேஸ்னு எனக்கு சரியாக தெரியல. எல்லாமே வந்து சீரியல் லைட் போட்டு ரொம்ப கிராண்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த பிளேஸ் வந்து நார்மல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கே பார்த்துக்கோங்க, இதுதான் கொடிமரம். இதை எல்லாரும் சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அதையே சுற்றி வந்தோம்.
இந்த கொடி மரத்துக்கிட்ட சுற்றி ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இறங்கி கீழே வந்துட்டோம். இனிமேல் தான் சர்ச்சுக்குள்ளேயே போக போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? இப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்குது. 7:30 மணிக்கு எடுத்த வீடியோங்க இது. இப்போவே இவ்வளோ கூட்டம் இருந்தது. தேர் இழுக்கும்போது இன்னும் அதிகமாகும்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்துக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த சின்ன மலைக்கு வந்து பாருங்கள். இவங்க வந்து என்னோடய பிரதர் இன்லா. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிவிட்டு வரலான்னு சொல்லி உள்ளே போயிட்டோம். எல்லாரும் அமைதியாக வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக இருக்குல்ல சர்ச்சு. நான் இதாங்க முதல் முறையாக சர்ச்சுக்குள்ளே வரேன். இது வரைக்கும் எந்த சர்ச்சுக்கும் நான் போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கொஞ்சம் மன நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்தது இந்த பிளேஸ். அதுக்கு தான் எல்லோரும் வந்து சண்டேனா போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் மாதா கிட்டே போயிட்டு. பிரியான்ஷி, துளிரா, நான் எல்லோரும் போயிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியில் வந்துட்டோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு செட்டிங்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது தண்ணி மேலே இது பண்ணுற மாதிரி செட்டிங்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கிட்ட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு எப்படி தண்ணி கொட்டுதுன்னு பார்த்தீங்களா இந்த செட்டிங்கில். இது நிறைய இடத்துல இருக்குது, இங்கேயும் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் சரி வெளியில் போய் நின்றுக்கலாம், தேர் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டோம். இங்கே அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மேலே வந்து நிறைய கத்தோலிக் ஃபாதர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு நிறைய ப்ரேயர்ஸ்லாம் வச்சு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தான் வந்தோம். பாருங்க, இறங்கி இப்போது தேர் வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த கொடை வந்ததுங்க. இந்த கொடை இறங்குனதுக்கு அப்புறமா தான் அந்த 3 தேரும் கீழே இறங்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் கீழே இறங்கிடுங்க, தேர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் மேலே இருக்கிற நிறைய பேரும் இறங்குனாங்க. அதுக்குள்ளே சரியான கூட்டம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், நிற்கிறதுக்கு கூட எங்களுக்கு கால் வைக்க கூட இடம் இல்லாமல் போயிடுச்சு. அப்படியே நல்லா நசுக்கி விடுற மாதிரி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறவங்களும் சொல்கிறத யாரும் கேட்கல. கீழே இறங்கி வாங்கன்னு சொன்னாலும் அவங்க அங்கேயே தான் இருந்தாங்க. தேர் கூடவே தான் வருவேன்னு சொல்லி எல்லோரும் இருந்தாங்க போல். இப்போ பார்த்துக்கோங்க, காவல் தெய்வம்னு சொல்லி அந்த சாமி தான் ஃபஸ்ட்டு வந்தது. இந்த சர்ச்சோட காவல் தெய்வம் அவங்க தான். பாருங்கள், கொடை போனதுக்கப்புறம் வரும் பாருங்கள்.
மரியே வாழ்க.
இங்கே பசங்களுக்கு வந்து நிறைய ஜம்பிங் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்கங்க. அப்புறம் ஃபஸ்ட் எய்டு இது மாதிரிலாம் நிறைய செட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கங்கே ஃபஸ்ட் எய்டு யாருக்குன்னா எதனா ஆச்சுன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எய்ட் ரூம் மாதிரி குட்டி குட்டியாக செட்டப்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா க்ரௌடு? இங்கே பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து கத்தோலிக் ஃபாதர்ஸ். இந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு இறங்குனாங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இவங்க தாங்க வந்து காவல் தெய்வம் ஃபஸ்ட்டு இறங்குறாங்க பார்த்தீங்களா.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இதான் இந்த சாமி தான் இந்த சர்ச்சோட காவல் தெய்வம்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதான் இவங்க இறங்கிட்டு இருக்காங்க பாருங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இவங்க இறங்குனதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு சூசையப்பர் இறங்குவாங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வழி விடுங்க வழி விடுங்கன்னு கத்திட்டு இருந்தாங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த சூசையப்பர் இறங்கி போகிறதுக்கே மக்கள் வழி விடலைங்க. எப்படியோ ஒரு வழியாக போலீஸ் வந்து வழி விடுற மாதிரி பண்ணிட்டாங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அது போகிறதுக்கே ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வருது பாருங்கள், இவங்க தாங்க சூசையப்பர். இந்த தேர் தான் செகண்டு தேர்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்படியே சூப்பராக செட் பண்ணியிருக்காங்களே தேர்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நானும் துளிராவும் நசுங்கியே நசுங்கிட்டோங்க கூட்டத்தில். ஒரு ஓரமாக நாங்கள் ஃபஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தோம், எங்களை லாஸ்ட்டில் தள்ளின்னு போய் விட்டுட்டாங்க. அந்த அளவு கூட்டமாக இருந்துச்சு.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இது இறங்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு பாருங்கள்.
எங்களுக்காக.
இப்போ தான் காவல் தெய்வமே போயிருக்காரு வெளியில்.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மாதா வாழ்க. நம் ஆரோக்கியத்தாய், நம் ஆரோக்கியத்தாய்.
ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேர் தூக்கிட்டு வந்திருந்தாங்க அந்த தேர். இது இழுக்கிற மாதிரியான தேர் கிடையாதுங்க, இது வந்து தூக்கிட்டு தான் போகிற மாதிரி இருந்தது.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஃபஸ்ட் டைம் இந்த திருவிழா வந்திருந்தாலும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்த மாதிரி இருந்ததுங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நாங்கள் நல்லபடியாக பார்த்தோம்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குறாங்கன்னு.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி மே மாதம் இந்த திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நீங்களும் நெக்ஸ்ட் இயர் வந்து போய் பாருங்கள். அப்புறங்க மரியே வாழ்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க. செகண்டு தேரும் இறங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு தான் முக்கியமானது, மாதா அம்மா இறங்க போகிறாங்க. எங்கே பாருங்க வந்துட்டாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தேர் ஒரு வழியாக நல்லபடியாக பார்த்துட்டு அப்படியே அங்கே இருக்கிற ஷாப்பிங் பண்ணலான்னு போயிருந்தோங்க. கடையில் போயிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் வாங்கலான்னு போயிருந்தோம். ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஒரே கடைங்க தாங்க, இல்லாத பொருட்களே கிடையாது. ராட்டினம், நம்ம சின்ன வயசு திருவிழானா எப்படி இருக்கும், ராட்டினம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்ச் மிட்டாய், முக்கியமாக வாட்ச் மிட்டாய் இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன வயசில் பார்த்த மாதிரியே அதே ஞாபகமான எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த 2K இயர்ஸ்லேயும் 90s கிட்ஸை பார்த்த அந்த எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த எல்லா பொம்மைங்களும் சரி, இந்த வாட்ச் மிட்டாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் ஐஸு, எல்லாமே இருந்தது. அப்புறம் பசங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு ஒரு 12 o'clock ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்க ஒரு ரவுண்டே போயிட்டு வந்தா சின்ன மலையே வந்து இந்த தேர் வந்து ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து திரும்ப சர்ச்சுக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. அதுதான் இது. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், அந்த வாட்ச் மிட்டாய் பொம்மை மாதிரி ஒன்று செட் பண்ணியிருப்பாங்களே, அதை காட்டுறேன் இருங்க. அது கூடவே எல்லாரும் முன்னாடி வந்து கொடை எடுத்துகிட்டு நடந்து போயிருக்காங்களா. ஒரு 20 மினிட்ஸில் வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டாங்கங்க. நான் கூட லேட்டாக வருவாங்கன்னு நினச்சேன். ஒரு 20 நிமிஷத்துலேயே அந்த சர்ச்சை வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ கிளியராக இருக்கா தெரியுதோன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சது வரைக்கும் எடுத்தோங்க.
இங்கே பாருங்கள், பொம்மை வந்துச்சு பாருங்கள், வாட்ச் மிட்டாய் பொம்மை. இதாங்க இந்த வாட்ச் மிட்டாய் பொம்மை. இதுக்கு கீழே தான் வந்து வாட்ச் மிட்டாய் வந்து கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பொம்மையிலேருந்து தான் வாட்ச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி செட்டப்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். தேர் வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணி லைட் செட்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எப்படிங்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நாங்கள் எங்களோட ஷாப்பிங் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. பாய்.
ஏய், ரெண்டு பேரும் யாராச்சும் ஒருத்தர் என்கிட்ட வா.
மேக்கப் பண்றது, கண்ணாடிலாம் போட்டு மேக்கப் பண்ணி விடு.
ஆஹா.
இருக்கின்றன. 8 மணி, 9 மணி, 11:30 மணி திருப்பலி இருக்கிறது. எல்லாம் தமிழில். நீங்கள் வந்து இங்கே தகவல் நிலையத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். 6:15 மணிக்கு ஆங்கில திருப்பலி.